உங்களுக்கு இனிப்பு சாப்பிட வேண்டும் என்ற எண்ணம் இருக்கும். ஆனால் அதை சாப்பிட்டால் உடல் பருமனாகிவிடும் அல்லது நீரிழிவு நோய் வந்துவிடும் என்று கவலை கொள்கிறீர்களா? வேண்டாம். அவைகள் இல்லாமலே நீங்கள் இனிப்பை சாப்பிடலாம். எப்படி? muthai thiru பத்தி திருநகை அத்திக்கிரை சத்திச்சரவண முத்திக்குரு வித்து குருபர என ஓதும் முக்கட்பர மக்குச்சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து மூவர்க்க தமரரும் அடிபேன பத்து தலை தத்தக்கணைதொரு ஒற்றைக்கிரி மத்தை புருதொரு பட்டப்பகல் வட்டத்திகிரியில் இரவாக பத்தற்கிரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்சத் தகுவருள் பச்சத்தொடு ரட்சித்தருள்வதும் ஒரு நாளே. தித்தித்தே ஒத்த பரிவரும் நித்தப்பதம் வைத்து பயிரவை திக்கொட்க நடிக்க கழுகுடு கழுதாட திக்குப்பரி எட்ட பயிரவ தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திரப்பூரிக்கு திரிகடக என ஓத கொத்துப்பறை கொட்டக்களமிசை குக்கு குக்கு குத்திப்புதை புக்குப்பிடியென முதுகூகை கொட்புற்றல நட்பற்ற உணரி வெட்டி பலியிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்து புறவல பெருமாளே என்ற திருப்புகழ் பாடலை பாடினீர்கள் என்றால் உங்களுக்கு இனிப்பு சாப்பிடாமலேயே உங்கள் வாய் சுவைக்கும், இனிமையாக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் முயற்சி செய்து பாருங்கள். உங்கள் குழந்தைகளுக்கும் அதை சொல்லிக் கொடுத்து பயிற்றுவியுங்கள். நன்றி, வணக்கம்.